வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க இன்றைக்கி பொங்கல் கோலம் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக அந்த கோலத்தை போட்டுடலாங்க. பொங்கல் கோலம் கொடுக்குறதுக்கு எனக்கு டைம் இல்லை, இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சிம்பிளான கோலம் போட்டேன். இது நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ இந்த கோலம் பிடிச்சதுன்னா ஒரு லைக்கும் கொடுங்க. இந்த சேனலோட நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே ஹாப்பி பொங்கலுங்க. அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல், இனிய தமிழர் திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள். பார்த்திங்கன்னா இப்போது இந்த கோலம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸாக இருந்தால் கூட ஈஸியாக போட்டுடலாங்க. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஒரு கோலம் கொடுக்கறது. இந்த சேனல் ஆரம்பித்த நோக்கமே பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்காக. நல்லா கோலம் போடுறவங்க இது ஓரளவுக்கு தான் இருக்குது அப்படின்லாம் கமெண்ட் பண்ணிடாதீங்க தயவுசெய்து. நான் இந்த கோலம் போடுறதே பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்காக. ரொம்ப சிம்பிளாக இப்படி ஒரு கோலம் ஈஸியாக போட்டுடலாங்க. நான் வந்து கோலம் போட தெரியாதவங்க கூட கோலம் போடணும், அதுக்காக தான் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேங்க. இந்த என்னோடய சேனலை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், அதுக்காக நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். அதே மாதிரி என்னோடய இல்லத்தரசி கோலம்னு ஒரு கோலம் சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். அது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அதில் ஏகப்பட்ட கோலங்கள் கொடுத்துருக்குறேங்க. போன வருஷமே நிறைய பொங்கல் கோலம் கொடுத்துருக்குறேன், தீபாவளி கோலம் கொடுத்தேன், அந்த மாதிரி நிறைய கோலங்கள் கொடுத்துருக்குறேன். என்னோடய இல்லத்தரசி கோலம் சர்ச் பண்ணிங்கன்னா வரும், பாருங்கள். அப்புறம் என்னோடய சுவை சிக்ஸ் அப்படிங்கிற சமையல் சேனலையும் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னாலும் நல்ல நல்ல ரெசிபீஸ், டேஸ்டி ரெசிபீஸ் கொடுத்துருக்குறேங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப சிம்பிளாக போடக்கூடிய ஒரு கோலங்க. ரொம்ப சீக்கிரமாகவும் போட்டுடலாம், டைம் எடுக்காது. பார்க்கலாங்க இந்த கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
ஈகோவே அதுதான்ப்பா. அதுதான் ஈகோவே. வந்த நாள்லயே காரணம் வந்துட்டா, அதுல வந்துட்டா, இதுல வந்துட்டா, அதை கொண்டு வந்துட்டா, அதை வாங்கிட்டா, இதை வாங்கிட்டா. ம் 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 ம். ஆ. வருவா என் கூட எனக்கு உன் ஃபோன் என்ன சொல்லுன்னு சொல்லிக்கிட்டு. அதுக்கப்புறம் நான் ஃபோன் பண்ணேன், எனக்கு அவன் சட்டியை பற்றி பிடிக்காது என்ன நீ தேவையில்லாத இல்ல பேசினாலும் வீட்டுல சில ஃபோன் பண்ணி பேசினா பிடிக்காம என்ன எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை பண்ண.
ம். ஆ, அப்படிதான் சொன்னாரு. ஆ. ஆமா, டெய்லி கூப்பிடுவாரு. என்னட்ட மட்டும் சொன்னாரு, நான் கூப்பிட்டா அவர் சொல்லிட்டு இருப்பானா, ஏதாவது பிரச்சனை வரும், நீ ஃப்ரீ டைம்ல கூப்பிட்டா போதும்னு சொல்லிட்டாரு. ம். இருந்தாலும் இருக்கு, இங்க வந்ததுலேருந்து இருக்குன்னே இருக்காங்கப்பா. அது ரொம்ப நியூசன்ஸ் பண்றதுப்பா அக்காவை. நான் அதை சொல்லல, நான் சொன்னேன், வீச பிரச்சனை நமக்கு வேணா மாசம் மாசம் அங்கே ஊட்டியில் போய் லீவ் விட்டு அது எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு வரலாம். இங்கே வந்து நீ உனக்கு போகணும்னா எல்லா மாசமும் ஊட்டியில் போயிட்டு வரலாம். ம். அதெல்லாம் வெளியில வச்சு இங்கே வந்து என்ன மேலே இருக்கிறோமா, நம்மளை பற்றி யோசி, நம்ம குடும்பம் எப்படி போகணும், எப்படி இருக்கணும், யாரும் சந்தோஷமா இருந்தா இது தேவையில்ல. அது ஏதாவது வாழ்ந்து முடிஞ்சாச்சு. நான் இப்பதான் வந்திருக்கேன் வாழறதுக்குன்னு ஆசைப்பட்டு. எனக்கு வாழ்க்கையை முடிச்சு உன் வாழ்க்கைக்கு மண்ணை வாரி போடாத. பேசாம யார் எந்த லைன்ல நடத்தணுமோ நடத்திட்டு உன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இரு. அம்மா ஃபீல் பண்ணாங்கன்னா நாங்கள் நீ போ, போய் பார்த்துட்டு வந்துடும், பிரச்சனை இல்லை. சீன் இல்லை. இங்கே கூப்பிட்டு தனி பிரச்சனை எல்லாம் வேண்டாம், கொஞ்ச நாள் போட்டு அப்படின்னு சொன்னேன். ஆ, நானும் சொன்னேன். அதுதான் என்னை பற்றி கேட்டாராம், பேசினாராம். ஆ, நானும் பேசினேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த கோலம் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு, அழகாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது வந்து ஒரு ஈஸியாக போடக்கூடிய கோலங்க. பிகினர்ஸ் ஈஸியாக அந்த கோலத்தை போட்டுடலாம். நான் பார்த்திங்கன்னா எப்போவுமே கோலம் போடுறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு போட மாட்டேன். ஏன்னா எனக்கு கால் வலி இருக்குது. அதனால பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளான கோலங்கள் தான் போடுவேன். வாசலில் வைக்கும்போது அம்சமாக லட்சணமாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலும் பாருங்கள். அதுலேயும் நிறைய கோலங்கள் இருக்குது. கோலங்கள் அதுலேயும் வருங்க. அதே மாதிரி சுவை சிக்ஸ்ன்னு சமையல் சேனல் வச்சுருக்கிற அந்த சேனலையும் பாருங்கள். இந்த 3 சேனலுமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சிம்பிளான கோலம், பார்க்கறக்கு அழகாக இருக்குங்க, மங்களகரமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.